நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. கேரளா, கர்நாடகா இடைப்பட்ட பகுதிகளில் வளிமண்டலத்தில் கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. அதாவது மேலடுக்கு சுழற்சி சற்று கீழிறங்கி கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இறங்கி வந்திரு இறங்கி வந்திருக்கிறது. அதே போல கேரளாவில் பெய்யக்கூடிய மழை நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளுக்கு சாரல் தூறலை கொடுத்து லேசான மிதமான மழைப்பொழிவையும் கொடுக்க தொடங்கி இருக்கிறது. அதே போல பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் குளிர்ந்த காற்று வந்து கொண்டிருக்கும். இதமான வெப்பநிலையும் குளிர்ந்த சீதோஷண நிலவக்கூடிய நிலையில மேகமூட்டங்கள் கூட இருக்கும். இந்த நிலையில கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும், அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட அணைக்கட்டு பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இதனிடையே வங்கக்கடலோரம் வளிமண்டலத்தில் ஒரு மேலடுக்கு சுழற்சியும், வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒட்டுமொத்த வட இந்திய நிலப்பகுதி ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் சுழற்சி ஏற்பட்டு தென்மேற்கு பருவக்காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக கன்னியாகுமரி மாவட்டம் முதல் நீலகிரி மாவட்டம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக கணவாய் பகுதிகள் ஊடாக கேரளா, கர்நாடகா வழியாக பயணிக்க இருக்கிறது. மேலும் வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்த நீராவி காற்றும் தமிழ்நாட்டிலே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைய இருக்கிறது. பார்த்துங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. தென்மேற்கு பருவக்காற்று கர்நாடகாவின் மைசூரு பகுதியிலிருந்தும் கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதியிலிருந்தும் தமிழ்நாட்டுக்கு நுழைய போகுது. தென்மேற்கு பருவக்காற்றுனா அச்சப்படாதீங்க. காற்றுன்னா பெரிய புயல் காற்று இல்லை, மழையை ஏற்படுத்தக்கூடிய ஈரப்பதமிக்க காற்று நுழைய போகுது. அந்த ஈரப்பதமிக்க காற்று வர்ற வழியிலேயே வெப்பத்தை லேசாக்கி மேலெடுத்து மேலடுக்கில் கிழக்கு நோக்கி வரும்பொழுது கிழக்கே தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இது தொடரும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இடம் சில இடங்களில், அதாவது சில மாவட்டங்களில் கூடுதல் பரப்பை ஏற்படுத்த போகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில், தமிழ்நாட்டின் கர் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, ஈரோடு வடக்கு, சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இது வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவில் மழை வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றை வடக்கிலிருந்து வர, அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் வட மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றும் இது வெவ்வே, அதாவது மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வட உள் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் மாலை நேரத்தில் வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்த காற்றும் மாலை நேரத்தில் மேற்கிலிருந்து குளிர்காற்றும் வந்து எப்படியோ மேற்கிலிருந்து கொஞ்ச நேரம், வடமேற்கிலிருந்து கொஞ்ச நேரம் குளிர்காற்றும் வெப்பக்காற்றும் வெப்ப நீராவியும் மாறி மாறி அமைந்து கேரள எல்லையோரத்தில் சாரலும், கேரள எல்லையோரத்தில்னா மலையில், கணவாய் பகுதிகளில் இன்றைக்கு இல்லை, மலையில் நீலகிரி, வால்பாறை போன்ற பகுதிகளில், கன்னியாகுமரியில், திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மலையில் பெய்யக்கூடிய மழை அருவியில் பார்க்கலாம் இன்றிலிருந்து. இந்த அமைப்பும் அதே போல் மலை மறைக்கக்கூடிய பகுதி, ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம், கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி, இன்னும் பாலக்காட்டு கணவாயிலிருந்து நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கூட சாய மாலையில் ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழிவை, அதாவது தெற்கு காற்று டெல்டாவிலே சந்திக்க வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து டெல்டா மாவட்டங்களுக்கு மேலடுக்கிலே வரக்கூடிய காற்றை, ஈரக்காற்றை, ஈரத்தை தெற்கிலிருந்து வரக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்வித்து ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆக இன்றைக்கு டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. பரவலாக இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்டங்களில், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். இந்த வானிலை அமைப்பு படிப்படியாக நாளை கொஞ்சம் பரப்பில் அதிகரித்த மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்தமும் கேரளா வழியாக குவிக்க நீலகிரி மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடகாவின் மைசூரு பகுதி, காவிரி நீர்பிடிப்பு பகுதி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க, அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றை கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மேற்கு காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கொஞ்சம் வலுத்த மழைப்பொழிவை நாளையிலிருந்து கொடுக்க போகிறது. இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து இருபத்தி ரெண்டு நாளையும் இருபத்தி மூன்று மறுநாளும் இருபத்தி நாலும் இருபத்தைந்தாம் தேதி கூட இருக்கலாம். இருபத்தி மூன்று இருபத்தி நாலை மையமாக வைத்து இதில் இருபத்தி மூன்றாம் தேதி கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூன்றுனா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வலுவான தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகளுக்கு சாரல் மழைப்பொழிவு, லேசான மிதமான மழைப்பொழிவெல்லாம் கொடுக்க போகிறது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மலைப்பகுதி, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி கன மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இருபத்தி ரெண்டும் தெரிகிறது, இருபத்தி மூன்று உறுதியாக தெரிகிறது, இருபத்தி நான்கும் தொடர தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆக ஒரு பனிரெண்டு மணி நேரம் மிக கனமழை, அதி கனமழை பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கு இருக்கிறது. மேலும் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் கனமழை வாய்ப்பும், மேலும் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மிதமான மழை வாய்ப்பும், ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒரு இரண்டு நாள் நல்ல மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வயநாடு மற்றும் குடகு பகுதிகளுக்கும், பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதி அதாவது மசினக்குடி பகுதிகளுக்கும், அதே போல் தெற்கு சரிவு அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பில்லூர் அணைக்கட்டு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் அதாவது வெள்ளியங்கிரி, மருதமலை, தொண்டாமுத்தூர், அதை விட கொஞ்சம் கூடுதலாக அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் நுழையக்கூடிய அந்த காற்று, கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம், அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே நெகமம் வரைக்கும் கருமாபுரம், காட்டம்பட்டி, அப்படியே பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையோட வடக்கு பகுதி, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, இந்த பக்கம் அப்படியே பொள்ளாச்சி தெற்கு, முக்கோணம், ஆர்வேலூர், இந்த பக்கம் ஆனைமலையிலேருந்து அப்படியே சாரல் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி மடத்துக்குளம் எதிர்பார்க்கலாம், மடத்துக்குளத்து கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக உடுமலைப்பேட்டை வரை இருக்கும். மாறி மாறி அமையும். திடீரென்று வலுவான சாரல் வரும், திடீரென்று லேசான சாரல் வரும், திடீரென்று ஒரு மேகமூட்டம் குளிர்ந்த சீதோஷணியாக இருக்கும், திடீரென்று சில மணி நேரங்கள் வெறும் காற்றும் மேகமூட்டமும் ஓடிக்கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட வானிலையே அந்த பொள்ளாச்சி உள்ளிட்ட உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கு வானிலையை ஏற்படுத்த போகிறது.
நல்ல மழைப்பொழிவு இருபத்தி மூன்றாம் தேதி சில மணி நேரங்கள் எதிர்பார்க்கலாம். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் பொள்ளாச்சி தெற்குலையும் சாரல் மழைப்பொழிவு அப்படியே தாராபுரம் வரைக்கும் கூட எட்டலாம். அதே நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு இருக்கும். மேற்கு பகுதியில், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியிலையும், தேனி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அந்த மழைப்பொழிவு மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் வரைக்கும் சாரல் எட்டலாம். முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து கொடுக்க போகிற மழை தமிழ்நாட்டிலும் வெப்பசலன தென்மேற்கு பருவமழை வளிமண்டல சுழற்சி இணைந்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலும் திருச்சி வடக்கு, கரூர், சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு நல்ல மழைப்பொழிவையும் பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே ஒதுக்கியும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்கள்லையும் கன்னியாகுமரியில் வரக்கூடிய ம மழை சாரல் மழை அப்படியே ஆரல்வாய் மொழி வழியாக தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிக்கும் ராதாபுரம் பகுதிக்கும் அப்படியே கயத்தாறிலிருந்து வரக்கூடிய மழை சாரலாக கொடுத்துவிட்டு பிறகு வெப்பசலன மழைப்பொழிவாக ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் கொடுக்கலாம். ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் மதுரை மாவட்டத்திற்கு பகுதி, விருதுநகர் கூட வாய்ப்பு இருக்குது. ஆக தென்கோடி மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மேற்கே தான், அதாவது ஒவ்வொரு எல்லா மா மேற்கு மாவட்டங்களில் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. இடையில கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வடக கடலோரம், வட உள் மாவட்டங்கள் என வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் இந்த மேற்கு தென்மேற்கு பருவக்காற்று வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிற மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடிய இருபத்தைந்தாம் தேதிக்குள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து தீவிரமடைய இருக்கிறது. கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பி விடாது, அதிகமாக எதிர்பார்த்து விடாதீர். இல்லாமல் இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்காத தென்மேற்கு பருவமழை ஓரிரு நாள் தீவிரமடைந்து நம்பிக்கை ஊட்டப் போகிறது. கர்நாடகாவிற்கு ஒரு நல்ல மழை நீர்வரத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த அணையை நிரப்பி விடாது, நல்ல நீர்வரத்தை கொடுக்கும். அதே போல நீலகிரி மாவட்ட அணைகளுக்கும் ஒரு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு மாத இறுதி வரைக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு அப்படி இப்படி சாரலும் தூறலுமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு அந்த வளிமண்டல சுழற்சி கீழிறங்கி இருபத்தி மூன்றாம் தேதியை மையமாக வைத்து தீவிரமடையக்கூடிய அந்த நிகழ்வு வந்து அப்படியே வடக்கு நோக்கி விலகி போய்விடும்.
மகாராஷ்டிரா கோவா என்று விலகி போய் மகாராஷ்டிரா கோவாவிற்கு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய மாத இறுதி நாட்களில் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது தேதிகளில் உள் வடக்கே கொடுக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இதமான வெப்பநிலையும் சாரலும் தூறலும் இருந்து கொண்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழையும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். சென்னைக்கு தினசரி இரவு மழை உண்டு. கூடுதலோ குறைவோ மிதமான தூறல் முதல் நனைக்கும் மழை முதல் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். சில நாட்கள் கனமழையும் இருக்கிறது. மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு தினசரி உண்டு என்பதையும், டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது வாரத்திற்கு ஓரிரு நாள் ஆங் உங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வானிலை ஆய்வறிக்கையுடன், அதாவது திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை முன்னறிவிப்பு, வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.